ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் எனது இனிய ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஓணம் ஏன் எதனால் கொண்டாடப்படுதுன்னு தான். கேரளாவோட ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு அறுவடை திருவிழா நமக்கு இங்கே தமிழ்நாட்டில் பொங்கல் மாதிரி, அதாவது ஹார்வெஸ்டிங் ஃபெஸ்டிவல். ஆனால் இந்த ஓணம் கொண்டாட இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாவேலி மன்னன், வேறு யாரும் இல்லைங்க, அதாவது மகாபலி சக்கரவர்த்தி பூமிக்கு வரதை கொண்டாடுற நாள். மகாபலி சக்கரவர்த்தி யார் பார்த்தீங்கன்னா, அசுர வம்சத்தை சேர்ந்தவர். இருந்தாலும் அவர் நீதி, சமத்துவம், கருணையோடு ஆட்சி செஞ்சார். அவர் ஆட்சி செஞ்ச காலம் சத்யுகம் போல் இருந்துச்சு. அநீதி, ஏழ்மை, பொய் எதுவுமே இல்லை. மகாபலி சக்கரவர்த்தி இந்திராசனம் வேண்டி ஒரு யாகம் வளர்த்தார். யாகத்தோட முடிவில் யார் என்ன கேட்டாலும் தரதா வேண்டினார். மகாபலி சக்கரவர்த்தியோட குரு யார் பார்த்தீங்கன்னா சுக்கராச்சாரியார், அதாவது அவர் அசுரகுரு. யாகத்தோட முடிவில் விஷ்ணு பெருமாள் வாமன அவதாரம் எடுத்தார். தசாவதாரங்களில் நான்காவது அவதாரம். வாமன அவதாரம் எடுத்த பெருமாள் மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட 3 அடி நிலம் வேணும் அப்படின்னு கேட்டார். மகாபலி சக்கரவர்த்தியும் 3 அடி நிலம் தானே எடுத்துக்கோ அப்படின்னு தன்னோட ஆட்சி அதிகாரத்துக்கு உட்படுத்தப்பட்ட இடத்துல நிலம் கொடுத்தார். அப்போது பெருமாள், அதாவது விஷ்ணு, விஸ்வரூபம் எடுத்து முதல் அடியில் பூமியையும் ரெண்டாவது அடியில் அண்ட சராசங்களையும் அளந்தார். மூணாவது அடி எங்கே இடம்னு கேட்கும்போது மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய தலையை காட்டினார். விஷ்ணு மகாபலி சக்கரவர்த்தியை பாதாள லோகத்துக்கு அனுப்பினார். ஆனால் அவருடைய பக்தியை பார்த்து ஆச்சரியப்பட்டு ஒரு வரம் கொடுத்தார். வருஷத்துக்கு ஒரு முறை மகாபலி சக்கரவர்த்தி பூமிக்கு தன்னோட மக்களை சந்திக்க இந்த ஓணம் பண்டிகைக்கு வருவார். இதுதான் ஓணம்னு கொண்டாடுறோம்.